அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுடைய எதிரிகள் யார், பகைமை யார், யார் உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க, யார்கிட்ட எச்சரிக்கையா இருக்க வேண்டும், இவங்க கிட்ட இருந்து எப்படி மீண்டு வர்றது, உங்களுக்கு உண்டான ரெமெடிஸ் என்ன, சில பல ரகசியத்தை பத்தி சொல்ல போறேன். இதுல 3 நட்சத்திரங்கள் இருக்கு, மகம், பூரம், உத்திரம். இதை பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். நட்சத்திரத்துக்கு உண்டான பகையாளிகளும் சொல்ல போறோம். அந்த சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்க எந்த ராசி லக்னத்தை அவாய்ட் பண்ணுன்றதை பிரீஃபா சொல்ல போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இப்ப சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்க பொதுவா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சூரியனோட வீடுங்க, காலபுருஷ தத்துவப்படி 5ஆம் இடம். இவங்க வந்து நெருப்பு மாதிங்க, ஃபயர் மாதிரி. எந்த ஒரு விஷயத்தை இவங்க கிட்ட கொடுத்தாலும், பொறுப்பை கொடுத்தாலும் நீட்டா கிளியரா அந்த ஒர்க்கை பர்ஃபெக்டா முடிச்சுட்டு வருவாங்க. தைரியசாலின்னு சொல்லலாம். அது பெண்ணாகட்டும் ஆணாகட்டும். ஆண்களுக்கு எல்லாமே போல்ட்னஸ் எல்லாமே இயல்பாவே இருக்கு. பெண்கள் இதுல முக்கியமா சிம்மராசி மற்றும் லக்னக்காரங்க கண்டிப்பா வந்து ஒரு பெரிய ரேங்க்ல இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பிசினஸ் உமனா இருப்பாங்க. பெரிய அளவுக்கு வந்து அச்சீவ் பண்ணக்கூடிய நபர்களா இருக்கிறது வந்து சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்க. அது ஜென்ஸாவும் இருக்கலாம், லேடிஸா ஒரு முன்னிலைப்படுத்தி நான் சொல்றேன். ஏன்னா சிம்மராசிக்கு அந்த ஒரு குணங்கள், இந்த நட்சத்திரம், அதாவது இந்த ராசிகள்ல 27 நட்சத்திரங்கள் இருக்கு, 12 ராசிகள் 27 நட்சத்திரம். இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காக இப்ப சிம்ம ராசிக்கு பார்க்க போறோம். அதனால சிம்ம ராசி பொதுவா அந்த வீட்டோட அமைப்பு எப்படி இருக்குன்றது பொதுவா பார்க்கலாம். சிம்மன்னாவே சிங்கங்க. எந்த இடத்துக்கு போனாலும் இவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஃபர்ஸ்ட் பேர் புகழ் எடுப்பாங்க, ஒரு நல்ல ரேங்க்ல தான் இருப்பாங்க, ஒரு கவர்மெண்ட் ஆபீசர்ஸா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க தன்னிச்சா செயல்பட்டு ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு அதுல ஃபெமிலியரா இருப்பாங்க. அந்த ஏரியாக்கே இவங்களை பத்தி தெரியும். அந்த அளவுக்கு வந்து அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இருபாலருக்கும் சொல்றேன், அதுல வந்து ஒரு லீடிங்ல இருப்பாங்க. எதுவுமே வந்து முடியாது, இது நடக்காது, இது என்னால செய்ய முடியாது அப்படின்றது இவங்க வாழ்க்கையிலேயே இருக்காது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எதனால துணிஞ்சு ஜெயிச்சு காட்டணும். நிறைய பலதரப்பட்ட பிரச்சனைகள், சிக்கல்கள், குழந்தையில இருந்து பிரச்சனைகள்லாம் சந்திச்சுதான் வந்திருப்பாங்க சிம்மராசிக்காரங்க. ஆனா எதுக்கும் துணிஞ்சு வெற்றி பெற்று ஜெயிச்சு வரணும் அப்படின்றது உறுதியா இருப்பாங்க. அதுல ஹார்ட் ஒர்க் போடுவாங்க. பர்ஃபெக்டா அதை வந்து கரெக்டானபடி கொண்டு போகணும், அப்படி வழி நடத்தணும், அந்த பிசினஸை கொண்டு போகணும், இல்ல அந்த வேலையில இப்படி வரணும் அப்படின்னால அதுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டு அதுல வின் பண்ணிட்டு தான் வெளியே வருவாங்க. அது வரைக்கும் இவங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய வேலையில, தொழில்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்ன அதிகம் பேசுவாங்க. பிளஸ் நான் சொல்லிட்டேன், மைனஸ் சொல்லணும் இல்லைங்களா? அதிகம் பேசுவாங்க. பக்கத்துல இருக்கவங்கள காது கொடுத்து கேட்க முடியாது. சில பல வார்த்தைகள் பேசுவாங்க, ஆனா மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. எல்லாம் வெளிப்படையான ஒரு தன்மைகளா இருக்கும். சிம்மராசி மற்றும் லக்னக்காரங்க வெளிப்படையா இருப்பாங்க. எதுவுமே மறைச்சு ஒளிச்சு வச்சு பேச தெரியாது இவங்களுக்கு. ஓப்பன் டாக்கா இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி மோதி பார்த்தரலான்றது டைரக்டாவே மோதக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மறைவா நின்று சூழ்ச்சி பண்ணி வீழ்த்தக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு தெரியாது. சூழ்ச்சினா என்னன்னே தெரியாது இவங்களுக்கு. அடுத்தது இவங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் அமையறதே ரொம்ப கஷ்டங்க. இவங்களை அனுசரிச்சு போற மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு நபர்களா பார்த்துதான் கல்யாணம் பண்ணணுமே தவிர அவசரப்பட்டு இவங்களுக்கு மேல நானு அப்படின்னு வீரியமா இருக்கக்கூடிய நட்சத்திரங்களோ ராசிகளோ போய் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃபே பிரச்சனையா போயிடும். அதனால சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு லைஃப் மட்டும் இருக்காதுங்க, 2-3 லைஃப்க்கு போயிடுவாங்க. நிறைய பேரை சொல்றேன், இதுல நட்சத்திரங்கள் மாறுபடும். இருந்தாலும் வந்து மோஸ்ட்லி இதுல பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் லைஃப் வந்து அந்த அளவுக்கு திருப்தியா இருக்காது, பிரச்சனைகள் அதிகமா கொடுக்கும். செகண்ட் லைஃப் தேர்ட் லைஃப்க்கு போயிடுவாங்க. ஏன்னா இவங்க வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா பின்வாங்க மாட்டாங்க. இவங்களோட லவ் கொடுக்கறது வந்து 100% லவ்வா இருக்கும். ஆனா எதிராளி கிட்ட இருந்தா அது கிடைக்காதனால கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவாங்க. கொஞ்சம் எப்படி சொல்றது, ஓப்பனா பேசுவாங்க, திட்டுவாங்க, அழுவாங்க. எதுவுமே தெரியாது இவங்களுக்கு. எல்லாம் வெளிப்படையா இருக்கும். எல்லாமே இவங்க செய்யற விஷயங்கள் எல்லாம் ஓப்பனா இருக்கும். ஆனா சில ராசி மற்றும் லக்னக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி அனுசரிச்சு போகணுமோ அனுசரிச்சு போய் டேங்கிள் பண்ணி அவங்க ஹஸ்பண்ட் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் எப்படி தன் வழிக்கு கொண்டு வரதுக்கு உண்டான ஈர்ப்புக்கு உண்டான விஷயங்கள் என்னவோ அது சைலண்டா பண்ணுவாங்க. இவங்களுக்கு அது தெரியாது. எப்படி வளைஞ்சு நெளிஞ்சு போகணும், எப்படி நம்ம வந்து பிளெக்சிபிளா போயிட்டு எப்படி நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்னு தெரியாது. ஆனா எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. தன் குடும்பத்தாரை விட அவங்களுடைய மாமியார் குடும்பமும் சரி தன் குடும்பமும் சரி எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்ட்டு எல்லாம் திட்டுவாங்க, படபடன்னு பேசுவாங்க. மனசுல ஒண்ணுமே இருக்காது சிம்மராசிக்கு. எல்லாரும் நம்ம குடும்பம் தான் அப்படின்னு நினைச்சு இவங்க செய்வாங்க. இவங்களோட வளர்ச்சி மற்றவங்களுக்கு பிடிக்காதுங்க. மெயின் அதுதான். இவங்க வளர்ச்சி, இவங்க செய்யக்கூடிய முயற்சிகள், இவங்க செய்யக்கூடிய, இவங்க பேசக்கூடிய விதங்கள் மற்றவங்களுக்கு பிடிக்காது. அது யாருக்கெல்லாம் ஸ்பெசிபிக்கா பிடிக்காதுன்றது பிரீஃபா பார்க்க போறோம். இப்ப சில விஷயங்கள் சொல்றேன் நான். ஏன்னா சிம்ம ராசி வந்து எல்லாரையுமே யதார்த்தமா நினைக்கக்கூடிய நபர்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்க்கும்போது எதிராளி பேசுறாங்கன்னா டப்புன்னு படபட படபடன்னு பேசிட்டு வச்சிடும், பேசிட்டு போயிடுவாங்க. இது எதனால பேசுனேன், எதுக்கு பேசுனேன், எதுக்கு சண்டை போட்டேன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஒரு ஆஃப் டே கழிச்சு கேட்டீங்கன்னா எதுக்கு நம்ம பேசாம இருந்தோம், எதுக்கு சண்டை போட்டோம் என்னன்னே அவங்களுக்கே புரியாது.
அடுத்த வாரம் வா கோயிலுக்கு போலாம், வா வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு யதார்த்தமா அதுக்கப்புறம் நார்மலா மாறிட்டு எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க. ஆனா எதிராளி என்ன பண்ணுவாங்க, ஏன்னா இவங்க பேசிட்டாங்களே, திட்டாங்களே, இவங்ககிட்ட மறுபடியும் எப்படி பேசுறது, இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே. அது ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், லைஃப் பார்ட்னர் ஆகட்டும், சொந்தக்காரங்களாகட்டும், எல்லாருக்கும் ஒரு அந்த ஒரு மனசுல வந்து ஒரு ஒரு பகைமை உணர்வு, இவங்களை பார்த்தா ஒரு வெறுக்கக்கூடிய தருணம், இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் சமாளிச்சுதான் வருவாங்க இவங்க. ஆனா தைரியசாலின்னு சொல்ல மற்றவங்களுக்கு உதவி செய்ய குணம் வந்து அதிகம். எல்லாருக்கும் உதவுவாங்க. நல்லவங்க கெட்டவங்க யாரையும் எதுவும் பார்க்க மாட்டாங்க, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. எல்லாருக்கும் என்னென்ன செய்யணுமோ அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. பேசுற விஷயங்கள், திட்டுறது அதெல்லாம் விட்டுருங்க. ஆனா பேசுற இடத்துலதான் அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதாவது திட்டுற இடத்துலதான் நல்ல குணங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க, வெகுளியா தான் இருப்பாங்க. ஆனா இவங்க ஹர்ட் ஆகி கொஞ்சம் சில விஷயங்கள் பேசுறது மற்றவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கேன். அது யார் யாருக்கு எப்படின்னு பார்க்கலாம். நட்சத்திரங்கள் வைஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மக நட்சத்திரம். மக நட்சத்திரம் வந்து சாதிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்ங்க. நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், படாத பாடுபட்டிருப்பாங்க சின்ன வயசுல. ஆஃப்டர் மேரேஜ் வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். ஆனா லைஃப் பார்ட்னர்னால மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், மனவேதனைகள் இவங்களுக்கு ஓவராலா பாத்தீங்கன்னா லைஃப் பார்ட்னர்னால ப்ராப்ளம் நிச்சயமா இருக்கும் மக நட்சத்திரத்துக்கு. வெளி வட்டாரத்துல போட்டிகள், பொறாமைகள் அதிகம். இவங்க வேலை செய்யற இடத்துல, இவங்க ஒர்க் பண்ற இடத்துல, இவங்க பிசினஸ் பண்ற இடத்துல நிறைய போட்டி பொறாமைகள் இருக்கும். இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாமையே அவங்க கிட்ட பழகுவாங்க, டப்புன்னு பேசுவாங்க. அடுத்தது என்னன்றது நார்மலா இவங்க என்னென்ன செய்யறாங்களோ அதெல்லாம் ஓப்பனா சொல்லிடுவாங்க. அதுதான் சொல்லக்கூடாதுன்ற. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி மறைச்சு வச்சு செய்யுங்க, எதுவுமே வெளிப்படையா பேசாதீங்க. உங்களோட விஷயத்த ரகசியமா இருக்குது அப்படின்னா உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க, வெளியே வந்து அதை சொல்லாதீங்க. அது வந்து உறவினர்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, யாருமே என்ன இப்ப நான் நம்ப முடியாது. அதனால உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் சரியில்லை, அதனால வெளியே தான் உங்களுக்கு நண்பர்கள் அதிகம் உங்களுக்கு. ஆனா அந்த நட்பு வட்டாரத்துல வந்து சில பேர் நல்லவங்களும் இருக்காங்க, உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆட்களும் வராங்க. அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். உதவி செய்யக்கூடிய நபர்களும் இருக்காங்க. ஆனா அவங்க யாருன்றது உங்களுக்கு தெரியும். அவங்கள மட்டும் ஒரு பர்சனலா சில விஷயங்கள் பேசி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஆனா மோஸ்ட்லி உங்களுக்கு எகென்ஸ்டா இருக்காங்க அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய விஷயத்துல நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, துன்பப்படுறீங்க, அதுல யார் கை கொடுக்குறாங்களோ அவங்கள வச்சுக்கோங்க. இல்ல தேவையில்லாத அவங்க மூலியமா சிக்கல்கள், பிரச்சனைகள் வருது அப்படின்னா அவங்கள அவாய்ட் பண்றது நல்லது. மக நட்சத்திரக்காரங்க சாதிக்கக்கூடிய நட்சத்திரங்க. எச்சரிக்கையா இருக்கிறது அவங்க அம்மா கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும், லைஃப் பார்ட்னர்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து பூரம். பூரம் வந்து ஆண்டாளுடைய நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சகோதரன் இருந்தாங்கன்னா சகோதரன் மூலியமா மன கஷ்டங்கள், மன துன்பங்கள், மன துயரங்கள். அடுத்தது லைஃப் பார்ட்னர். இவங்க பெண்ணா இருந்தா ஆணு, ஆண் இருந்தா பெண். லைஃப் பார்ட்னர்னால சில மன சங்கடங்கள், மனக்குழப்பங்கள், மன வேதனைகள் வரும்.
ஏன்னா இவங்களோட ஸ்பீடுக்கு யாரும் அவங்களோட லைஃப் பார்ட்னர் வர முடியாது. அமைதியா கேட்டுட்டு இருந்தா இருக்கலாம். இல்ல இவங்க சொல்றதுக்கு ஏதாவது அப்செக்ஷன் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல சண்டை, டிவோர்ஸ், வாக்குவாதம், பஞ்சாயத்து எல்லாமே நடக்கும். அதனால நீங்க எச்சரிக்கையா இருக்கக்கூடிய நபர்கள் யாரு? லைஃப் பார்ட்னர், சகோதரன் இருந்தா சகோதரன், சகோதரன் இல்லைன்னா சந்தோஷப்படுங்க. இல்ல அப்படின்னா சந்தோஷம், மிகப்பெரிய சந்தோஷம். இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா குடைச்சல்கள் வரும். மத்தபடி வந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆண்டாளுடைய அனுகிரகம் இருக்கு. நீங்க செல்வாக்காதான் பொழைப்பீங்க. நீங்க எந்த இடத்துல நீங்க எது தொட்டாலும் சரி அது பொண்ணாகும். யார் வீட்டுக்காவது போயிட்டு வந்தீங்கன்னா அந்த வீடு செல்வ செழிப்பா மாறிடும். ஒரு 10 நாள் ஒரு வாரம் இருந்துட்டு வந்தீங்கன்னா. ஏன்னா லக்ஷ்மி கடாட்சமான இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த 3 நட்சத்திரத்துல பூரம் தாங்க. செல்வத்தை அள்ளி கொடுக்கறது பூரம், ஆண்டாளுடைய நட்சத்திரம். ஆனா நீங்க எங்க போனாலும் சரி செல்வாக்கா தான் இருப்பீங்க. நீங்க போற இடமும் செல்வாக்கா இருக்கும். அதனால உங்களை யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நல்ல நண்பர்களா இருந்தா நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரம் சொல்லவே தேவையில்லைங்க. இவங்க extraordinary talent, extraordinary brilliant, technical work அதிகம். டெக்னிக்கலா சில விஷயங்கள் செய்வாங்க, அதுல வின் பண்ணி ஜெயிச்சு வருவாங்க. புத்தி கூர்மை அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம். இவங்க ரெண்டு பேரும் வந்து மகமும் பூரமும் வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஃபேமிலிக்குள்ள இருந்து வந்து அதை வந்து அந்த பாண்டிங் வந்து சில பேர்கிட்ட அது கிடைக்காது. பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் பிரிஞ்சு மறுபடியும் சேருவாங்க. இந்த உத்தர நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி லைஃப் நல்லா அமையும். ஆனா அதுல வந்து லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த லைஃப் பாதிக்கும் உத்தர நட்சத்திரத்துக்கு. தாய்மாமா வழி உறவுகள் நீடிக்காது, சிறப்பு இருக்காது உத்தர நட்சத்திரத்துக்கு. ஆனா மகமும் பூரமும் வந்து எப்படின்னா ரொம்ப வெகுளியா இருப்பாங்க, யதார்த்தமா இருப்பாங்க, எல்லா விஷயத்தையும் வந்து ஓப்பனா இருக்கும். ஆனா உத்தர நட்சத்திரம் கமுக்கமா இருப்பாங்க, எந்த ஒரு விஷயம் ஸ்ப்ரெட் பண்ண மாட்டாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க, சைலண்டா எல்லா வேலையும் செய்வாங்க. இவங்க செய்யறது யாருக்குமே தெரியாது, புரியாது. ஆனா ஹெல்பிங் மைண்ட் தான், எல்லாருக்கும் உதவி செய்வாங்க, நிறைய அன்னதானம் பண்ணுவாங்க, யாருக்கும் குடைச்சல்கள் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இவங்க வேலை இவங்களுடைய விஷயம் அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட விஷயத்துல இவங்க வந்து எப்படி சொல்ல சுயநலமா இருப்பாங்க. ஆனா மகா பூரம் அப்படி இல்லை, பொது நலமா இருக்கும், எல்லாருக்கும் ஒர்க் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் பண்ணி கொடுப்பாங்க. எப்படி சொல்றது, எல்லாருக்கும் தான தர்மங்கள் வழங்குறதுல இருந்து இவங்க கிட்ட என்ன இருக்கோ யாராவது கேட்டா கொடுத்துருவாங்க. யாருக்கா உடம்பு முடியலையே போய் ஃபர்ஸ்ட் ஆளா நிக்கிறது இவங்க தான், மகமும் பூரமும். ஆனா உத்தரம் வந்து இருக்கும், சைலண்டா இருக்கும், தான் வேலையை பார்த்துட்டு லைட்டா போய் அட்டன் பண்ணிட்டு வெளியே வந்துடும். அதிகம் வந்து ஒரு பாண்டிங் இருக்காது மற்றவங்க மேல அந்த ஈடுபாடு, ஒரு பாசம், ஒரு அன்பு. இவங்க கிட்ட நம்ம எது காட்டணும், நம்மளோட ஒர்க் நம்மளுக்கு சரியா இருக்கு, நம்ம போய் நம்ம ஒர்க்கை பார்க்கலாம், அப்படி போயிடும்.
ஆனா மகமும் பூரமும் அப்படி இல்லை, ரொம்ப யதார்த்தமா இருப்பாங்க, பேசுவாங்க லொடலொடலொடன்ட்டு, மனசுல ஒன்றும் இருக்காது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எதிரியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு போய் வேலை செஞ்சு கொடுத்துட்டு வருவாங்க. உத்திரம் வந்து எல்லாம் தள்ளி வச்சுதான் பார்க்கும், ஒரு டிஸ்டன்ஸ்ல தான் இருப்பாங்க, சைலண்டா இருப்பாங்க. இப்ப சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்க யார்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மகர ராசி மற்றும் லக்னக்காரங்க. அது உங்க லைஃப் பார்ட்னரா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், உங்களோட அக்கம் பக்க வீட்டாரா இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய நபர்களா இருக்கலாம், வெளிவட்டார தொடர்புகளா இருக்கலாம். இவங்க கிட்ட எச்சரிக்கையா தான் இருக்கணும். மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களுடைய சில குடைச்சல்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள், மனவேதனைகள் நிச்சயமா வரும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு மகரம் ஒத்து வராது. அதே மாதிரி மீன ராசி மீன லக்னம் சிம்ம ராசிக்கு ஆகவே ஆகாது. பகைமை, டெட் அகேன்ஸ்ட் சிம்ம ராசி சிம்ம லக்னம். மீன ராசி மீன லக்னம் வந்து டோட்டலா ஓவராலா இவங்களுக்கு பிடிக்காத நபர்களா இருப்பாங்க. அது தன் குடும்ப உறுப்பினர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், வெளி வட்டாரத்துல நண்பர்களா இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய நபர்களா இருக்கலாம், ஒர்க்கிங் பார்ட்னரா இருக்கலாம். நீங்க யாராலும் எடுத்து பாருங்க, இவங்களால சில குடைச்சல்கள், பிரச்சனைகள், இவங்களுக்கு மனவேதனைகள் சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு இவங்க மூலியமா மனவேதனைகள் வரும். மகர ராசி மகர லக்னம், மீன ராசி மீன லக்னம், இவங்க ரெண்டு பேர்ட்டையுமே எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்தது இவங்க சரம் ஸ்திரம், ஸ்திரத்துல வந்துதான் இவங்க சிம்ம ராசி மற்றும் லக்னம் இருக்கு. இவங்களுக்கு வந்து மேஷ ராசி மற்றும் லக்னக்காரங்களும் பிரச்சனைகளை கொடுப்பாங்க. கூடவே இருந்து குளிப்பறிப்பன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கூடவே இருப்பாங்க, குளிப்பறிச்சிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கே தெரியாது இவங்க நல்லா, இவங்க எது யதார்த்தமா பழகிட்டு இருப்பாங்க, அவங்க என்ன செய்யறாங்கன்னு கூட தெரியாது. ஆனா இந்த மேஷராசி மேஷ லக்னம் டெட் அகேன்ஸ்ட் இவங்களுக்கு. பெரிய பிரச்சனைகளை பண்ணிட்டு சைலண்டா நான் பண்ணவே இல்லைன்ட்டு ஒதுங்கிடுவாங்க. யார் பண்ணாங்கன்னே இவங்க கொஞ்ச நாள் யோசிச்சு பார்த்தா தான் தெரியும், இவங்க தான் நம்ம கூட பழகி இவங்க தான் செஞ்சிருக்காங்கன்னு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் தெரியும். சைலண்ட் கில்லர்னு சொல்லலாங்க. இவங்களாலதான் பிரச்சனையே வரும், இவங்களாலதான் இவங்களோட வீழ்ச்சிக்கு காரணமா இருக்கும். மகர ராசி மகர லக்னம், மேஷ ராசி மேஷ லக்னம், மீன ராசி மீன லக்னம் செட்டே ஆகாது, பிரச்சனைகளை கொடுக்கும். இவங்ககிட்ட எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அடுத்தது நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணா நரசிம்மர் வழிபாடு பண்ண வேண்டும். ஒரு குகைக்குள்ள போற மாதிரி நரசிம்மர், இல்ல நல்லா மலை மேல இருக்கிற மாதிரி, மலை மேல இருக்கிற மாதிரி நரசிம்மர் இருந்தாருன்னா, உங்க ஊர்ல இருந்தாருன்னா போய் வழிபாடு பண்ணுங்க.
நரசிம்மர் வழிபாடு உங்களை தற்காக்கும், காப்பாத்தும். உங்களுக்கு சில சூழ்ச்சிகள், பிரச்சனைகள், கொடைச்சல்கள், கண் திருஷ்டி, ஏவல் பண்றாங்க, இதெல்லாம் வந்து இதுல இருந்து தற்காத்துக்கிறதே வந்து இந்த நரசிம்மர் வழிபாடு தான். நரசிம்மரோட மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். இந்த நரசிம்மர் மந்திரத்தை ஒரு கவசமா நினைச்சுக்கிட்டு வீட்டுல இருந்து கிளம்பும் போதே இந்த மந்திரத்தை ஒரு 3ல இருந்து 8 தடவையாவது சொல்லிட்டு வெளியே போங்க. உங்களுக்கு பிரச்சனைகள், சிக்கல்கள் எதுவும் வராது. செல்லுல கூட ஏதாவது இருந்தா நரசிம்மரோட மந்திரத்தை போட்டே போங்க, வெளியே போங்க, கிளம்புங்க. உங்களுக்கு இது வந்து இந்த தெய்வம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அது காத்து நிற்கும், கவசம் மாதிரி ஏற்படுத்தும், கவசம் மாதிரி இந்த சாமி. ஆனா இந்த மந்திரத்தை மறந்துடாதீங்க. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நரசிம்மர் கோயில்ல தயிர் சாப்பாடு தானம் கொடுங்க. என்ன கொடுக்கணும்? நரசிம்மர் கோயில்ல வெண்பொங்கல் கொடுக்கலாம், தயிர் சாதம் கொடுக்கலாம் தானமா. இதை நீங்க பண்ணிட்டு வாங்க. எப்படி இருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.